2024 ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டாங்க. எது டாப்பு, எதுக்கு ஆப்பு, எல்லா கேட்டகரியும் கவர் பண்ணிட்டாங்கப்பா. ஆனால் ஒரு விசேஷம்னு வந்துச்சுன்னா நமக்கு அந்த கடைசி நேரத்தில் தான் தோணும், ஆகா இவரை நம்ம மறந்துட்டோமே, ரொம்ப முக்கியமான ஆளாச்சு, இவருக்கு நம்ம போயிட்டு எப்படியாவது நேரில் கொடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரை மிஸ் பண்ணியிருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு கேட்டகரியை மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த உருப்படியை எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தான் தெரியல. ஏன்னா இப்போ எல்லாம் வந்து ஆக்டரை விட இவங்களுக்கு தான் வேல்யூ ஜாஸ்தி. ஃபேன் ஃபாலோவர்ஸ் நேரடியான ஒரு தொடர்பு அவங்களோட தான் இருக்குது. இவங்களுக்கு முக்கியமான ஆட்டக்காரங்களே இவங்க தான்ப்பா. இன்னும் சொல்லப்போனால் ஆட்ட நாயங்கள் இவங்க தான். அது வேறு யாரும் இல்லை, யூடியூபர்ஸ் தான். எப்படி மறந்துருப்பாங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பிரித்து மேயிறது, எது டாப்பு, எது டூப்பு, எது சூப்பரு, எது டம்மி, இந்த வேலையை பார்க்குறது, அந்த தரம் பிரிக்கிற வேலையை பார்க்குறதே யூடியூபர்ஸ் தானே. அதனால அவங்களுக்கு இதுக்கு டைம் இல்லாமல் போயிருக்கும். அப்போ தான் யோசிச்சுப்பேன், நான் எனக்குள்ள பல பேரை வச்சுருந்தேன். அதாவது இவங்களை இந்தந்த வரிசையில் வந்து நம்ம வச்சுக்கணும், இவங்கெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்க, ஆனால் இவங்கெல்லாம் நம்ம பல நாள் பார்த்தோம், எதுக்கு அவங்களுக்கு யூஸ் இல்லை, நமக்கு யூஸ் இல்லை அப்படின்னு பல கேட்டகரி எனக்குள்ளே இருந்துச்சு. பட் இருந்தாலும் அது என்னோடய சொந்த ஒப்பீனியன் இல்லையா? இப்போது இருந்தாலும் இதை சொல்லணும் நம்ம. சரிப்பா, இவ்வளோ தூரம் உட்காந்து பேசுகிறேன், ஏன் உனக்கு ஏதாச்சும் ஒரு யூடியூப் நான் category YouTube super star, YouTube Ulaganayagan, YouTube action king, YouTube comedy king, YouTube waste king, இந்த மாதிரி பல கேட்டகரி வச்சுருந்தேன். இதனால் அது வெளியில் வந்து ஓப்பனாக சொன்னோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், நமக்கும் ஃபீல் ஆகும், அவங்களுக்கும் ஃபீல் ஆகும், அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் ஃபீல் ஆகும். அப்புறம் முக்கியமான இன்னொரு கேட்டகரி யூடியூப் கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருந்துச்சு. அந்த கேட்டகரி நான் ஒரு ரெண்டு கேட்டகரி மட்டும் சொல்கிறேன். ஒன்று யூடியூப் சூப்பர் ஸ்டார், இன்னொன்று யூடியூப் கைப்புள்ள. யூடியூப் சூப்பர் ஸ்டார் அப்படின்றது சொல்லுவாங்கல்ல, இவன் தலை ஃபேனாக இருக்கலாம், தளபதி ஃபேனாக இருக்கலாம், சிவகார்த்திகேயன் ஃபேனாக இருக்கலாம், விஜய் சேதுபதி ஃபேனாக இருக்கலாம், பட் எல்லாருமே அவரோட ஃபேனும்பாங்கல்ல, அதே மாதிரி தான் எல்லா கேட்டகரியில் இருக்கிறவங்களும். ஏன்னா சில பேருக்கு பாலிடிக்ஸ் பிடிக்கும், சில பேருக்கு இது கேமிங் பிடிக்கும், சில பேருக்கு டெக்னாலஜி பிடிக்கும், சில பேருக்கு வந்து சாஃப்ட்வேர்ஸ் பிடிக்கும், எஜுகேஷனு, கிட்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அவங்க எல்லாருக்குமே இவரையும் சேர்த்து அடிஷ்னலாக, இப்போ எப்படி நமக்கெல்லாம் தமிழ் வந்து இது கட்டாய லாங்குவேஜ், அதாவது தாய்மொழி லாங்குவேஜ், அடிஷ்னல் லாங்குவேஜாக ஆங்கிலம் இருக்குது, அந்த மாதிரி மெயினுக்கு கீழே ஒரு சப்பு அப்படின்னா இவர் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியில் வந்து நிற்பாப்புல, யூடியூப் சூப்பர் ஸ்டார். வேறு யார்? சித்து தான், விஜய் சித்து.
ஏன்னா எதையாச்சும் நான் பார்த்துட்டு எங்கேயாச்சும் திட்டிட்டு போகிறவன் தான் ஏதாச்சும் ஒன்று பிடிச்சது பிடிக்காததெல்லாம் வேறு. பட் பார்த்துட்டு சிரிச்சுட்டு ரசிச்சுட்டு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாராலையும் பண்ணிட முடியாது. அது ஒரு சில பேரால் தான் பண்ண முடியும். ஒரு சில பேர் பண்ணால் மட்டும்தான் அதை பார்ப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது யூடியூப் ஸ்டார். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் the most liked YouTuber அப்படின்னு சொல்லப்போனால் இப்போ ரேஞ்சுக்கு தமிழில் அது சித்து தான். அவர் போயிட்டு வீடியோ வியூஸை பார்க்க வேண்டாம், லைக்ஸை பாருங்களேன். இவரோட லைக்ஸு தான் ஆக்சுவலி சில பேரோட வியூஸே. அதுவும் வராமல் பல பேர் இருக்காங்க, நம்ம கேட்டகரியிலலாம் இருக்கிறாங்க. ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் இது எல்லாமே லைக்ஸில் வந்து உட்காந்துருக்கோம். அது ஏன் அப்படின்னா கடமையை செய் பலனை எதிர்பாராது. அவருக்கு எவனையும் திட்டணும், வெளியிலேருந்தெல்லாம் ஆளை வந்து எதையும் பிடிச்சிட்டு வர்றதில்லை. உள்ளுக்குள்ளே எல்லாரும் இவனை அடிக்கணும், இவனை திட்டணும், இவனை கூட சேர்த்துக்கணும். பட் ஒரு விதமான ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா அதை அவர் வச்சுக்கலாம். அப்புறம் யூடியூப் கைப்புள்ள அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கைப்புள்ள பாவம் தேவைப்படுறப்ப எவெல்லாம் வந்து டைவர்ஷன் வேணுமோ அப்போயெல்லாம் அந்த கைப்புள்ளையை கூப்பிட்டு வச்சு எதையாச்சும் ஒரு காமெடியை பண்ண விட்டுருவாங்க. அந்த கைப்புள்ள வேறு யாரும் இல்லை, டிடிஎஃப் வாசன். நான் கேட்டகரைஸ் பண்ணது இல்லை. யூடியூப் உலகநாயகன், YouTube action king, comedy king, waste king, இன்னும் யூடியூப் நியூஸ் கிங்கு. அதாவது பல இடங்களில் வர்ற நியூஸை தரவரிசை பண்ணி 1 2 3ன்னு சொல்லி வாசிச்சுட்டு பெரிய யூடியூபர்னு ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கவெல்லாம் பல பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பல இது பண்ணேன். பட் இருந்தாலும் அதை பண்ண முடியல. அது பண்ணவும் வேண்டாம், எது தேவையில்லாமல் அவங்கள போய் கஷ்டப்படுத்திட்டு இதை மட்டும் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச யூடியூபர், அதாவது உங்களை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஒரு யூடியூப். இப்போல்லாம் யூடியூபர்ஸை இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸ்லாம் சும்மா, யூடியூப் இன்ஃப்ளூயன்ஸ் தான் ஒரிஜினல் இன்ஃப்ளூயன்ஸு. உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, அதாவது சில பேர் அடிக்ட் ஆகிடுவாங்க, அதை இவங்களோட வீடியோஸ் அதை பார்த்து தான் தூங்குற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ண, நீங்கள் ரொம்ப அடிக்டான ஒரு யூடியூபர்னா 2024 the most useful, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம், யூஸ்ஃபுல் இல்லாமலும் இருக்கலாம். பட் அட் the same time உங்களை ரொம்ப வந்து அவர் வந்து அப்படியே இந்த அடக்கி வச்சுருக்கணும். ஜாடிக்குள்ள ஒரு பூதத்தை போட்டு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி அவரோட சேனலில் உங்களை போட்டு அடக்கி வச்சுருக்கணும். எப்போல்லாம் தேவைப்படுதோ வீடியோ வந்துடுச்சா வரலையா அப்படின்னு போய் உள்ளே பார்க்குறப்போ வரலைன்னா பழைய வீடியோவை பார்க்குற ஒரு ஆள், அந்த மாதிரி ஒரு யூடியூபர் யார்? கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒருத்தவங்க இருப்பாங்க. தொடர்ந்து அதிலே உள்ளே உட்கார்ந்துருக்கிறதுனால அவங்களே அறியாமலே, இப்போ தலைவர் படத்தில் சொல்லுவாப்புல, முத்து படத்தில், அதெல்லாம் எங்கே விட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு போயிடுவான் அப்படின்னு வரல குதிரை வண்டியை பார்த்து. அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் ரொம்ப ரசித்த, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, உங்களை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த யூடியூபர் யாராக இருந்தாலும், அது லோக்கலாக தான் இருக்கணுன்றது இல்லை, all over India, all over world, எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் யார்? அதே நேரத்தில் உங்களை சொல்லலாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து வேஸ்ட்டுன்னு நினச்ச ஒரு யூடியூபர் என்னையும் சொல்லலாம். அது நீங்கள் சொல்லி தான் தெரியணுன்ற அவசியம் கிடையாது, எனக்கே தெரியும். ஸோ அவங்களுக்கு தெரியாமல் அதை சொல்லுவார் இல்லையா, நான் காமெடின்னு எனக்கு தெரியும், ஆனால் அவன் காமெடின்னு அவனுக்கு தெரியாமலே இருப்பான்ட்டு. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு யூடியூபர் இருந்தாலும் அவங்களையும் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம்.